தான் நடித்த Coca Cola விளம்பரம் குறித்த உண்மையை விளக்கிய நடிகை Radhika. சமீப காலமாகவே நடிகை Radhika நடித்த Coca Cola விளம்பரம் சமூக வலைத்தளங்கள்ல தாறுமாறா பரவிட்டு வருது. எஸ், அதாவது ஜனவரியில ஜல்லிக்கட்டுக்காக நடந்த மெரினா புரட்சியில pepsi, Coca Cola இது போன்ற வெளிநாட்டு பானங்களை குடிக்க மாட்டோம் அப்படின்னு பல பேர் தீர்மானிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து வெளிநாட்டு பானங்களை விற்க மாட்டோம் அப்படின்னு வணிகர் சங்கங்களும் முடிவு செஞ்சிருந்தாங்க. இதனால pepsi, கொக்கோ கோலாவினுடைய விற்பனை மிகப்பெரிய அளவுல குறைஞ்சிருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நிலையில நடிகை Radhika நடிச்சிருக்க Coca Cola விளம்பரம் வெளியாகி பலரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. ஏன் இந்த விளம்பரம் காரணமா நடிகை Radhika வுக்கு சமூக வலைதளங்கள்ல தாறுமாறா கண்டனங்கள் வெளிவந்தது. இதே போல நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ராலும் வெளிவந்தது. ஆனா இதுல உண்மையா நடந்த விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல, அதாவது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி வெளிவந்த ஒரு விளம்பரத்தை வச்சு இப்போ வெளிவந்த விளம்பரம் போல பொங்கி எழுந்திருக்காங்க வலைத்தள போராளிகள். இதை பத்தி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல எழுதியிருக்க நடிகை Radhika, உங்களுடைய உணர்ச்சிகள் எனக்கு புரியுது, ஆனா இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுல நான் நடிச்ச ஒரு விளம்பரத்தை வச்சு இப்போ இப்படி பொங்கி எழுறது வேலையற்றவர்களுடைய செயல், உருப்படியான விஷயம் ஏதாவது இருந்தா போய் பாருங்க அப்படின்னு காட்டமா பதில் சொல்லியிருக்காங்க.
Whole point of this joint is
ஆனா சமீப காலமாகவே பார்த்தா சமூக வலைத்தளங்கள்ல அதிகமான லைக்ஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காகவே எப்பயோ முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை இப்போ இழுத்துட்டு வந்து அதை வைரலாக்கி தேவையில்லாம பிரச்சனையை உருவாக்கி போறது நிச்சயமா ஒரு ஆபத்தான விஷயம்தான். சமூக வலைத்தளங்கள்ல ஒர்க் பண்றவங்களோ இல்ல அதுல பயங்கர ஆக்டிவா இருக்கிறவங்களோ அவங்க கொஞ்சம் சமூக பொறுப்போடு நடந்துகிட்டா நாட்டுக்கு நல்லது. இது போன்ற தவறான செய்திகளை பரப்புறதை தடுக்க Facebook போன்ற நிறுவனங்களும் இப்போ முயற்சியில ஈடுபட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
Whole point of this joint is
இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.